நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய மாணவர் அணியினுடைய பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர் தொண்டரம் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தின் நோக்கத்தை விளக்கி சிறந்த அறிவார்ந்த கருத்துக்களை எடுத்துச் சொல்ல இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் மாணமிகு ஐயா கவி மாமணி கவிஞர் அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மாணமிகு பிரின்ஸ் NRS Periyar அவர்களே மற்றும் கழகத்தினுடைய முக்கிய பொறுப்பாளர்களே, மாணவரணி, இளைஞரணி, மகளிரணி தோழர்களே, தோழியர்களே, கடமையாற்றக்கூடிய காவல்துறை பெருமக்களே, ஊடகத்துறை நண்பர்களே, அனைவருக்கும் பணிவான வணக்கம். இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் சென்னை மாநகரில் மட்டுமல்லாமல் நாடெங்கும் தமிழ்நாடெங்கும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கத்தை விளக்கி தலைமை இருக்கக்கூடிய தொண்டர் அவர்கள் எடுத்துக்காட்டியதைப் போல ஒரு மிகப்பெரிய அளவிற்கு தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பார்ப்பனர் அல்லாத மக்கள் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய பேரிடியாக நீட் தேர்வு அமைந்திருக்கிறது. அந்த நீட் தேர்வு மருத்துவ படிப்பினுடைய பட்டத்திற்கு மட்டும் இருந்தது. இன்றைக்கு பேரா மெடிக்கல் சயின்ஸ் என சொல்லக்கூடிய துணை மருத்துவ படிப்புகளுக்கும் இன்றைக்கு நீட்டப்பட்டிருக்கிறது என்ற ஒரு மிகப்பெரிய கொடுமையில் அந்த கொடுமையை விளக்கி மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்ல வேண்டும். உடனடியாக ஒன்றிய அரசு, பாஜக அரசு இந்த உத்தரவை திரும்ப பெற வேண்டும், ஒட்டுமொத்த நீட்டையே திரும்ப பெற வேண்டும் என்கின்ற அளவிற்கு திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர் மாணமிகு ஐயா வீரமணி அவர்களுடைய ஆணைப்படி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருமை பெரியோர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் மிகுந்த அவசியம் என்ன என்பதனை எங்களுடைய கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்கள் பல்வேறு புள்ளி விவரங்களோடு உங்கள் மத்தியில் எடுத்துச் சொல்ல இருக்கிறார். ஆனால் ஒன்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் அருமை பெரியோர்களே, இன்றைக்கு சென்னை மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய தலைநகரம், படித்த பெருமக்கள் ஏராளம் இருக்கக்கூடிய பகுதி. இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய ஆளுமைகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த மண்ணில் ஒரு பெரிய அளவிற்கு பேரிடியாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியினை திராவிடர் கழகத்தின் சார்பில் வைக்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் அரசியல் கட்சி அல்ல, ஏதோ தேர்தல் கண்ணோட்டத்தோடு அல்ல. இன்னும் சொல்ல போனால் பார்ப்பனர்களுக்கு எதிரானவர்கள், பார்ப்பனர்களை ஒழிக்கக்கூடியவர்கள் என்றெல்லாம் சிலர் வேண்டுமென்றே சொல்கிறார்களே, அதுபோலவும் அல்ல. பார்ப்பனர்களுக்கு தனிப்பட்ட முறையில் எதிரியாக அல்ல. அதே நேரத்தில் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், ஆண்டாண்டு காலமாக படிப்பு மறுக்கப்பட்டிருந்த ஒரு இனம் திராவிடர் பேரினம் படிக்கின்ற உரிமையை இப்போதுதான் பெற்றிருக்கிறோம். ஒரு நூற்றாண்டுகள் கூட நாம் பெறவில்லை. 1991ஆம் ஆண்டு நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். 1901ஆம் ஆண்டு மிகச் சிறப்பாக எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஒரு விழுக்காடு கூட நம்மில் எழுத படிக்க தெரிந்தோர் இல்லை. 1901ல 1% கூட எழுத படிக்க தெரிந்தவர் இல்லை. எழுத படிக்க தெரிந்தவர் என்று சொன்னால் பட்டம் படித்தவர் அல்ல. இன்னும் எண்ணிக்கையில் அஞ்சாவது ஆறாவது கூட கிடையாது, ஒன்னாவது ரெண்டாவது கூட தெரியாது. கையெழுத்து போட தெரிஞ்சவன்னா எழுத படிக்க தெரிஞ்சவன். கையெழுத்து போட தெரிஞ்சவன் 100ல ஒருத்தன் கூட இல்லை 1901இல். இன்றைக்கு இந்த நிலைமை மாற்றப்பட்டிருக்கிறது பெரியாரால், பெரியாரின் இயக்கத்தால், நீதி கட்சியால், தந்தை பெரியார் வழியிலே திராவிட இயக்க ஆட்சி செய்திருக்கக்கூடிய சாதனையால் இன்றைக்கு படித்திருக்கிறோம். பெண்களை மிகப்பெரிய அளவிற்கு படிக்கின்ற நிலை உருவாகி இருக்கிறோம். 50 விழுக்காட்டிற்கு மேற்பட்டோர் உயர்கல்விக்கு சென்றிருக்கிறோம். மிகப்பெரிய ஆட்சி பணிக்குரிய பதவிகளிலே நாம் மின்னுகிறோம், மிளறுகிறோம். உலகத்திற்கே மிகப்பெரிய விஞ்ஞானியை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. உலகமே வியந்து பார்க்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஆண்டு காலம் என்ற வகையில் தான் இந்த முன்னேற்றம் படைத்திருக்கிறது. அதில் மண்ணள்ளி போட, ஒட்டுமொத்தமாக அழிக்க, எப்படி வேதகாலம் தொடங்கி படிக்கின்ற உரிமையை சூத்திரர்களுக்கு இல்லை என்று சொன்னார்களோ, படிக்க விடாமல் தடுத்தார்களோ, படித்தால் நாக்கை அறுப்போம், படிக்க சொல்லி கேட்டால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்துவோம் என்கின்ற செய்தி இருக்கிறதே. ஏதோ வழிபோக்கன் சொன்னதா, ஏதோ நாங்களாக சொல்லுவதா, இட்டுக்கட்டி சொல்லுவதா? எண்ணி பார்க்க வேண்டும். உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு கொடுமையை ஒரு இனத்தின் மக்கள் மீது இன்னொரு இனம் திணித்தது உண்டா? இப்படி காட்டியது உண்டா? நாக்கு அறுப்புன்னு சொல்லுவானா? காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துவோம்னு சொல்லுவானா? தூக்கு தண்டனையை மறுபரிசீலனைக்கு வந்திருக்கிறது. கொலை செய்தவனுக்கு கூட மன்னிப்பு தருகிறார்கள். ஆனால் ஒரு இனம் ஆண்டாண்டாக உயர்ந்த இனம், ஓங்கி உயர்ந்த இனம், முதலில் தொடங்கிய தோன்றிய ஒரு இனம், கிட்டத்தட்ட 6000 ஆண்டுக்கு உட்பட்ட கீழடி நாகரிகத்திற்கு சொந்தமான ஒரு இடத்தை ஆடு மாடு மேய்க்கின்றவர்கள் அட்டி படைக்கிறார்கள் என்று சொன்னால், நாம முயற்சி பண்ணி போனா கூட படிக்க விட மாட்டேங்கிறான். இன்றைக்கு மிகப்பெரிய டாக்டர்லாம் யாரா இருந்தா? பார்ப்பனர்களே இருந்தார்கள், வழக்கறிஞர்கள் பார்ப்பனர்களே இருந்தார்கள். இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு சென்னை மாநகரத்தில் எத்தனை பார்ப்பன வழக்கறிஞர், எத்தனை பார்ப்பன ஜுடிஷியல்ல ஜாம்பவான், எத்தனை பேர் இன்னைக்கு டாக்டர்? தமிழனை மீறி எத்தனை பேர் நிற்கிறா? எத்தனை பேருக்கு அந்த திறமை கிடைச்சிருக்கு? தகுதி திறமை போயிடுங்கிறானே, இந்த சமூக நீதியால் வந்தவர்கள் தானே இவர்கள். தகுதி திறமை போயிடுச்சா? டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை யார்? ஏபிஜே அப்துல் கலாம் யார்? ராக்கெட்டை விட்டுக் கொண்டிருப்பவன் யார்? செவ்வாய் கிரகத்தை குலுக்கிக் கொண்டிருப்பவன் யார்? மிகப்பெரிய விஞ்ஞானி எல்லாம் யார்? திராவிடன் இல்லையா? தமிழர் இல்லையா? இந்த நாட்டுக்காரர் இல்லையா? சமூக நீதியில படிச்சவன் இல்லையா?
இடஒதுக்கீட்டால் வந்தவன் இல்லையா? இன்னைக்கு எப்படி கொடுமை பண்றாங்க பாருங்க. நம்ம டாக்டரா வர்றான்னு அடிச்சு காலி பண்ண நீட்டு, அந்த நீட்டு தேர்வுல எல்லாத்தையும் ஒழிச்சிருவான்னா, நாங்க வந்தோம்னாக்க லஞ்சம் போயிடும், நீட்டு தேர்வு வந்தாக்க ஏழைகளுக்கெல்லாம் கிடைக்கும்னா. இன்னைக்கு எத்தனை ஏழைகளுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடைச்சது? இன்னைக்கு என்ஆர்ஐ கோட்டா மூலமாக 1.5 கோடி ரூபாய் கொடுத்து ஒரு ஏழை என்கின்ற பேரிலே, அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுங்கிறான், இடபிள்யூஎஸ்ங்கிறான், 8 லட்சம் ரூபா கூட வருமானம் இல்லைங்கிறான். 8 லட்சம் ரூபா வருமானம் இல்லாதவன் எப்படி 1.5 கோடி பணம் கட்டுறான்? இது மோடிக்கு தெரியாதா? இது பிஜேபிக்கு தெரியாதா? இது பார்ப்பன பத்திரிகைக்கு தெரியாதா? எவனாவது பேசுறானா? மூச்சு விடுறானா? இது எண்ணி பார்க்க வேண்டும். திருமங்கலத்துல விளக்கொளுத்துறதுக்கு போய் நிற்கிறான். என்னமோ அங்க இருட்டா கிடக்கிற மாதிரியே, முருகன் என்னமோ நடக்கிறதுக்கு வழி தெரியாம குச்சி மூடி நிற்கிற மாதிரியே அங்க போய் விளக்கு கொளுத்துறீங்க. இது விளக்கு கொளுத்தாமலே தெரியலையா உனக்கு? இது புரியலையா? என்ன அர்த்தம்? இளைஞர்கள்லாம் எங்க பக்கம், மாணவர்கள்லாம் எங்க பக்கம், எங்களுக்கு தான் ஓட்டு விழும், நாங்க தான் அடுத்த முதலமைச்சருங்கிறான். இன்னைக்கு இளைஞர்களெல்லாம் தெருவில் நிற்கிறதுக்கு, இளம்பெண்கள் எல்லாம் ரோட்டில் நிற்கிற அளவுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றான். எங்க காணும் எல்லாரையும்? எங்க போயிட்டாங்க எல்லாரும்? நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பிசியோதெரப்பி, அது ஆக்குபேஷனல், இந்த 2 பட்ட படிப்பு மட்டுமல்ல, இன்னும் நிறைய இருக்குது, 10-15 இருக்குது. இங்க கூட நர்சிங்களுடைய ஓய்வு பெற்ற முதல்வர் வந்திருக்கிறார். ஏகப்பட்ட கோர்ஸ் இருக்கு, பிஜி டிப்ளமா, டிப்ளமா, சர்டிபிகேட், எல்லா கோர்ஸுக்கும் நீட்டு கொண்டு வந்தா என்ன அர்த்தம்? ரத்த பரிசோதனை கூட பண்ண முடியாது. ஏன் நம்மால் ரத்த பரிசோதனை பண்றது கூட வழி இல்லைங்கிறான். இப்ப என்ன தலைவட்டு இருக்கும், என்ன திமிர் இருக்கும்? நாட்டுக்கு பிறந்தவன், நாட்டில் பிறந்தவன், இந்த மக்களுக்கு உழைப்பவனுக்கு படிக்க இடம் இல்லைன்னு சொன்ன என்ன கொடுமை? எனவே நீட் ஒழிப்பதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் 4 முறை சட்ட திருத்தம் செய்தாச்சு, அனுப்பியாச்சு. கண்டு கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, பார்க்க மாட்டேங்கிறான். ஒரு கவர்னர் தூக்கி எறிஞ்சிட்டு குப்புற படிச்சு கொரட்டை அடிக்கிறார்னாங்க. என்ன பொருள்? அதே நேரத்தில் இடபிள்யூஎஸ் 10 விழுக்காடு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு எவன் கேட்டான்? எவன் கோர்ட்டுக்கு போனான்? எந்த நீதிபதி தீர்ப்பு சொன்னான்? இடபிள்யூஎஸ்க்கு இடம் ஒதுக்குன்னு சொன்ன பய யாரு? ஒரு பேர் இல்லை, விவாதமே இல்லை, கடகடன்னு கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு நமக்கு தேவையானதுக்கு போராடுறான், அப்படியே இருக்கிறான் எல்லாரும். எல்லாம் என்ன ஆகா தகுதி திறமை போச்சு போச்சுங்கிறீங்க, என்ன பொருள்? எனவே நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அருமை நண்பர்களே, இது சமூக நீதிக்கு எதிரான நடவடிக்கை. தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட கிராமப்புறத்து ஏழை மக்களுக்கு எதிரான நடவடிக்கை. ஒரே சொல்லில் சொல்ல வேண்டுமானால் பார்ப்பானுக்கான திட்டம், பார்ப்பான் உயர்வதற்கான திட்டம். அதற்குத்தான் இந்த பாராமெடிக்கலுக்கு நீட்டு நீளுகிறது. நாளைக்கு எல்லா படிப்புக்கும் நீரும்.
ஏன் நீண்டு போகும்? எல்லாரும் எதா இருந்தாலும் நீட்டு தான் ஒன்று கொண்டு வரும். எதுக்கு? நம்ம நீட்டாம தடுப்பதற்கு, நம்ம வளர்ச்சி நீளாமல் ஆக்குவதற்கு வாளை நீட்டுகிறது பாஜக, வாளை நீட்டுகிறது அக்ரஹாரம். வாளை ஒட்ட அறுப்போம், வாளை ஒட்ட அறுத்து நீதி நிலைநாட்டுவோம், சமூக நீதியை பாதுகாப்போம். வெல்லட்டும் நம்முடைய கோரிக்கை, வெல்லட்டும் என சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.